திருப்புவனம் சம்பவம் அஜித்குமார் மரணத்தில் தோண்ட தோண்ட பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிட்டிருக்கு. பாருங்களேன், கொடுமையிலும் கொடுமை, பெரிய கொடுமை நடந்திருக்கு. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் காவலாளியா பணியாற்றி வந்தவர் தான் ajithkumar. இவருக்கு வயசு 27. இந்நிலையில நகை திருட்டு வழக்கு தொடர்பாக அஜித்குமாரை விசாரணைக்கு போலீசார் அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்க கடுமையா தாக்கியிருக்கிறாங்க அஜித்குமாரை போலீசார். இதுல மயக்கம் அடைந்த ajithkumar உயிரே போயிட்டு இருக்கு பாருங்களேன். தமிழகத்தையே உலுக்கிய இந்த சம்பவத்துக்கு எதிர்கட்சிகள் கடும் கண்டனங்களை தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த சம்பவத்தின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு இதில் தொடர்புடைய தனிப்படை போலீஸ்காரர்களான பிரபு, கண்ணன், சங்கரமணிகண்டன், ராஜா, ஆனந்த் ஆகியோர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இவங்க அடிச்சே ஒருத்தனை கொலை பண்ணிட்டாங்க இந்த போலீஸ்காரர்கள் 5 பேரும். ஆனால் இந்த 5 போலீசாருடைய குடும்பத்தினர் போராட்டம் நடத்துறாங்களாம் தன்னுடைய கணவன்மார்களை விடுதலை செய்யணும்னு சொல்லிட்டு. எந்த விதத்துல நியாயம் தெரியல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பாருங்களேன், சிவகங்கை மாவட்ட போலீஸ் சூப்பரண்டாக இருந்த ஆஷிஷ் ராவத் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாரு. இடமாற்றம் தான் செய்யப்பட்டிருக்கிறாரே தவிர பணியிடை நீக்கமோ இல்லை வேற எந்த ஒரு இதுவும் அவருக்கு செய்யப்படல. வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். மானாமதுரை துணை போலீஸ் சூப்பரண்ட் சண்முக சுந்தரம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரு. ajithkumar மரண வழக்கை சிபிஐ விசாரிக்க கோரி மதுரை ஹைகோர்ட் கிளையில மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. வழக்கை விசாரித்த கோர்ட்டு போலீசாருக்கு சரம் மாதிரி கேள்விகளை கேட்டு கடும் கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க பாருங்களேன். இதனிடையே இந்த வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்றி தமிழக முதல்வர் மு.க. stalin உத்தரவிட்டிருக்கிறாரு. போலீசாரின் அத்துமீறிய தாக்குதலை இந்த மரணத்திற்கு காரணம் என்று பல்வேறு தரப்பினரும் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வராங்க. இந்நிலையில ajithkumar மரணத்துல தோண்ட தோண்ட வரும் தகவல்கள் நம்மளை அப்படியே திடுக்கிட வைக்குது பாருங்களேன். என்ன மாதிரியான தகவல்கள் பார்த்தீங்கன்னா, இளைஞர் அஜித் உடல்ல சிகரெட் சூடு வச்சு சித்திரவதை பண்ணியிருக்கிறதா மருத்துவ அறிக்கையில தகவல் வெளியாயிருக்கு. வயிற்று நடுவே கம்பை வச்சு குத்தி காயப்படுத்தியிருக்கிறாங்க. தலையில கம்பை வச்சு தாக்கியதுல மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கிற அளவுக்கு எவ்வளோ வலுவா தாக்கியிருப்பாங்க பாருங்க. அப்ப எவ்வளோ ஒரு வேதனை, உடல் ரீதியா எவ்வளோ துடி துடிச்சிருப்பாரு அந்த இளைஞர். உடம்புல 50 வெளிப்புற காயங்கள் இருக்கிறதா மருத்துவ அறிக்கையில அதிர்ச்சி தகவல் வெளியாயிருக்குது. பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷனை அடிச்சே கொலை பண்றதுன்றது எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயங்க. அஜித்துக்கு கஞ்சா கொடுத்து அடிச்சிருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கு. அஜித்து தண்ணி கேட்கும்போது மிளகாய் பொடி போட்டு கொடுத்தாங்க. தண்ணி தண்ணின்ட்டு வேணும்னும் போது அஜித்து கதறும் போது அந்த போலீஸ் ராஜா நெஞ்சு மேலே முதிச்சிருக்கிறாரு. மூச்சு விட ஏங்கி இருக்கிறாரு இந்த அஜித் என்பவர். அதை பார்க்கும்போது அஜித்தை எப்படியெல்லாம் மிருகத்தனமாக தாக்கி இருக்கிறாங்கன்ட்டு ஒரு வீடியோ வெளியாச்சு பார்த்தீங்களா. அந்த வீடியோவில் பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப கொடுமையாக இருக்குது. அதை நேரில் பார்த்தவங்கள வேதனையோடு சொல்கிறாங்க. அவன் தண்ணி தண்ணின்னு கேட்கும்போது எப்படி அடித்தாங்க தெரியுமா சார், நெஞ்சு மேலேயே மிதிச்சாங்க சார் அப்படின்ட்டு அதை சொல்கிறாங்க. பார்த்த உறவினர்கள் அவ்வளோ கதறி அழுதுருக்கிறாங்க.
என்ன நடந்துட்டுருக்கு தமிழகத்துலனே ஒன்றும் புரியல. சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்கிறாங்க. என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும்? இதுக்கு என்ன தீர்வு கொடுக்க போகிறாங்க? தீர்ப்பு எப்படியாக இருக்கும்? பார்ப்போம் பொறுத்திருந்து.